இன்று நாங்கள் வெளியிட்ட ஆவணம் திமுக அரசின் பொய் முதலீடுகள், அதாவது தொழில் முதலீடுகள் பதிலாக பொய் முதலீடுகள் என்ற ஒரு ஆவணம் இன்று வெளியிட்டிருக்கின்றோம். இதை நீங்கள் எல்லோரும் படிக்க வேண்டும், படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு மாநிலம் வளர வேண்டும் என்றால் அதில் தொழில் வளர்ச்சி வேண்டும், வேளாண் வளர்ச்சி வேண்டும். தொழில் வளர்ச்சியிலே அதில் உற்பத்தி, சேவை, இந்த ரெண்டு வகையான வளர்ச்சி இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சமீப காலத்தை வரை சொல்லி வருகின்ற ஒரு பொய்யான செய்தி, தமிழ்நாட்டில் இதுவரை பதினோரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தொழில் முதலீடு நடைபெற்று இருக்கிறது, நடந்திருக்கிறது. அதன் வாயிலாக முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற முதலமைச்சர் அவர்கள், தொழில்துறை அமைச்சர் அவர்கள், நிதி அமைச்சர் அவர்கள், இந்த மூன்று பேரும் தொடர்ந்து இந்த பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்கள். இது பொய் என்று இந்த ஆவணம் மூலமாக நாங்கள் இன்று நிரூபித்திருக்கின்றோம். அதில் இந்த தொழில் முதலீடுகளுடைய நிலை என்ன என்பது குறித்து தமிழக அரசு வெளிப்படையாக எதையும் தெரிவிக்க மறுக்கிறது. இது சம்பந்தமாக நான் பல முறை கேட்டிருக்கின்றேன் முதலமைச்சர் அவர்களையும், தொழில் அமைச்சர்களையும், தொழில்துறை அமைச்சர்களையும், நிதி அமைச்சர்களையும், வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள். நீங்க சொல்றீங்கல்ல பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடின்னு சொல்றீங்க, அதுல நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று பல முறை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆனால் இதே முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் இதே கேள்வியை தான் கேட்டார். நீங்க தொழில் முதலீடு இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்றீங்களே, நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று பல முறை வலியுறுத்தினார் முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு இந்த கேள்வி நாங்க முதலமைச்சரிடம் கேட்டா முதலமைச்சர் சொல்ற பதில், இதற்கு மரபு கிடையாது, தொழில் முதலீட்டு எவ்வளவு என்று வெள்ளை அறிக்கை வெளியிடுவதற்கு மரபு கிடையாது, பழக்கம் கிடையாது, வழக்கம் கிடையாதுன்னு ஒரு பொய்யை சொல்கின்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அதாவது ஒட்டுமொத்த முதலீடுகளில் எழுபத்தி ஏழு விழுக்காடும், அவங்க சொல்ற பொய், தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த முதலீடுகளில், அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எழுபத்தி எட்டு விழுக்காடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்திடப்பட்ட அறுநூத்தி முப்பத்தி ஒன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்றால் எம்ஓயு, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், இது வெறும் கையெழுத்து தான். அதில் எண்பது விழுக்காடு செயல்பாட்டுக்கு வந்துவிட்டதாக அரசு தரப்பில் கூறப்படுகிறது. அதாவது மொத்தத்தில் இவங்க சொல்றது பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியில செவன்டி செவன் பர்சன்ட் வந்து முதலீடு நடந்து நடைபெற்றிருக்கிறது என்றும், உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிலே அதில் அறிவிக்கப்பட்டவை எண்பது விழுக்காடு நடைமுறைக்கு வந்துவிட்டது என்று மிகப்பெரிய ஒரு கோயபல்ஸ் பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். அதற்கு விளக்கம் தான் இந்த ஆவணம். இன்னொரு பக்கம் முதலமைச்சர் அவர்கள் எல்லாமே வந்து நாங்கள் இவ்வளவு பேர் வேலை வாய்ப்பு, முப்பத்தி நாலு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு வந்துவிட்டதாக தொழில் அமைச்சர், முதலமைச்சர், நிதி அமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டின் தொழில் மற்றும் முதலீட்டுத்துறை கைடன்ஸ் எனப்படும் வழிகாட்டி நிறுவனம் தொழில் முதலீட்டாளர்கள் உள்ளிட்டோரிடம் இருந்து தனிப்பட்ட முறையில் திரட்டப்பட்ட தரவுகள், தமிழ்நாடு அரசு பல்வேறு காலகட்டங்களில் வெளியிட்ட செய்தி குறிப்புகள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த ஆவணங்கள் இயற்றப்பட்டவை. இதுல எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ், அவங்க சொல்ற ஃபிகர்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்ற ஃபிகர்ஸ், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எண்ணிக்கை மொத்தம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. இது வந்து திமுக தமிழக அரசு சொல்லுகின்ற டேட்டா. புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் மதிப்பு பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி. கிடைக்கக்கூடிய மொத்த வேலை வாய்ப்புகள் முப்பத்தி நாலு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அதாவது கிடைத்த தொழில் முதலீட்டுகளின் உண்மை நிலை இப்போ இவங்க சொல்றது தான், இந்த சொன்ன இப்ப டேட்டா தான் இவங்க சொல்றாங்க. அதுல உண்மை நிலை என்னன்னா, ஆயிரம் கோடிக்கு கூடுதலான மதிப்பு கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஒன்று கூட முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. தௌசண்ட் க்ரோஸ்க்கு மேல எம்ஓயு கையெழுத்து போட்ட ஒப்பந்தங்களில் இது வரைக்கும் ஒன்று கூட முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை.